கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் பசுமாடுகளை குறிவைத்து வேட்டையாடி வந்த புலி ஒன்று வனத்துறையினர் வைத்த கூண்டில் சிக்கியதால் அந்த பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர்.
கேரள மாநிலம் வயநாட்டில் உள்ளது பத்தேரி. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா ஆகிய மூன்று மாநில எல்லைகளில் அமைந்துள்ள பத்தேரியில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து புலி ஒன்று பசுமாடுகளை வேட்டையாடி வந்தது. கடந்த மூன்று நாட்களில் நான்கு மாடுகளை அடித்துக் கொன்றுள்ளது. இதனால் அப்பகுதி மக்கள் பெரும் அச்சமடைந்தனர். இதையடுத்து புகாரின் பேரில் வனத்துறையினர் அந்த புலியை பிடிக்க முயற்சி மேற்கொண்டனர். கூண்டு வைத்து பிடிக்க மேற்கொண்ட முயற்சிக்கு பலன் கிடைத்தது. நேற்று இரவு வனத்துறையினர் வைத்த கூண்டில் அந்த புலி சிக்கியது. இதனால் அப்பகுதி மக்கள் நிம்மதியடைந்தனர். பிடிபட்ட புலியை அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடுவதா அல்லது உயிரியல் பூங்காவிற்கு கொண்டு செல்வதா என வனத்துறையினர் ஆலோசனை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.